மாதவிடாய்ங்கிறது ஒரு இயற்கையான நிகழ்வு. இதுல பாவம் புண்ணியம் தீட்டுன்னு எதுவும் இல்லை. சில வீடுகள்ல விசேஷ நாட்கள்ல பெண்களுக்கு பீரியட்ஸ் ஆயிருச்சுன்னா ஏதோ பெருசா தப்பு செஞ்சிட்ட மாதிரி பேசுவாங்க. அவங்க செஞ்ச தப்பால தான் இப்படி நடக்குதுன்ற மாதிரியும் பேசுவாங்க. ஒரு சிலர் தோஷம் வரும்னு கூட பயமுறுத்துவாங்க. ஆனா உண்மையில மாதவிடாய் வர்றதுக்கும் பெண்களுக்கும் எந்த பங்கும் இல்லை. அது ஒரு இயற்கையான நிகழ்வுன்ற புரிதல் ஏற்படணும். அதே சமயம் பெண்கள் பீரியட்ஸ் ஆகும்போது கோயிலுக்கு உள்ளேயோ பூஜை அறைக்கு உள்ளேயோ போக அனுமதிக்கிறதில்ல. அது மட்டும் இல்லாம ஊறுகாய தொடக்கூடாது. துளசி மற்றும் புதினா செடிய பீரியட்ஸ் ஆகும்போது அது மாதிரியான செடிங்க ஏன் பட்டு போகுதுன்றதையும் இந்த வீடியோல நாம பார்க்கலாம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வீடியோக்கு போறதுக்கு முன்னால இன்னும் யாரெல்லாம் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெண்கள் மாதவிடாய் காலங்கள்ல கோயிலுக்குள்ள போக கூடாதுன்னு அறிவியல் ரீதியா பல காரணங்கள் இருந்தாலும் ஆன்மீக ரீதியாவும் தொடர்பு இருக்கிறதா புராணங்கள் சொல்லப்படுது. நம்மோட உடம்புல பொதுவா அபானன் பிராணன்ற ரெண்டு வாயு இருக்கு. அபானன்றது வெப்பசக்தி, அதாவது உஷ்ணம். பிராணன்றது வாயு சக்தி, காற்று. மாதவிடாய் காலத்துல அபானன்ற வெப்பசக்தி அதிகமாகி உடலோட வெப்பம் அதிகமா இருக்கும். பிராண சக்தி, அதாவது வாயு காற்று குறைவா இருக்கிறதால உடல் ரொம்ப சோர்வா இருக்கும். இப்படி இருக்கும் நேரத்துல நாம கோயிலுக்கு போகும்போது கோவில்கள்ல மந்திரங்கள் ஜபிக்கப்பட்ட எந்திர தகடுகள் பதிக்கப்பட்டு அதுக்கு மேல தெய்வ சிலைகளை வைக்கிறதால அங்க பிராணசக்தி அதிகமா இருக்கும். பிராணசக்தி அதிகம் இருக்கிற கோயில்கள்ல அபானன் வாயு அதிகமாக செயல்படுற மாதவிடாய் காலத்துல நாம கோயிலுக்கு போறதால வெப்பம் காற்றுன்ற எதிர்மறை ஆற்றலால நமக்கு பல நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதால மாதவிடாய் காலத்துல பெண்கள் கோயிலுக்கு போகக்கூடாதுன்றது முன்னோர்களோட கருத்து. ரெண்டாவது காரணம், நம்ம முன்னோர்கள் காலத்துல கோவில்கள் ஆறு மற்றும் காட்டு பகுதியில கட்டியிருப்பாங்க. மாதவிடாய் காலத்துல பெண்களோட உடம்புல ரத்தப்போக்கு ஏற்படும். பெண்கள் கோயிலுக்கு போகணும்னா காடு மற்றும் ஆத்த தாண்டி தான் கோயிலுக்கு போகணும்ன்ற சூழ்நிலை இருந்துச்சு. அப்படி காட்டுப்பகுதி வழியா போகும்போது மாதவிடாய் காலத்துல பெண்களோட உடம்புல ஏற்படும் ரத்த வாடையால விலங்குகள் பெண்களை தாக்கக்கூடும். பெண்களுக்கு ஏற்படும் இந்த ஆபத்தை தவிர்க்கணுன்றதுக்காக பெண்கள் கோவிலுக்கு போகக்கூடாதுன்றது முன்னோர்கள் கருத்தா இருந்தது. மாதவிடாய் காலத்துல நம்மோட உடம்புல உஷ்ணம், வெப்பம் அதிகமா இருக்கிறதால துளசி, புதினா போன்ற செடிகள் வெப்பத்தால இலைகள் சுருங்கி பட்டு கருகி போயிருது. இந்த காரணத்தால தான் துளசி, புதினா போன்ற செடிகளை மாதவிடாய் காலத்துல தொடக்கூடாதுன்றது ஒரு கருத்து. இந்த தீட்டுன்றது இறைவன் கொடுத்த வரம். தீட்டு வரலன்னா குழந்தை பிறக்காது, வம்சம் தழைக்காது, உலகம் இயங்காது. பெண்ணுன்றவ உலகத்தோட மிகப்பெரிய சக்தி. அவங்கள நம்ம முன்னோர்கள் நடத்தின மாதிரியே நடத்தினா உத்தமம். ஆனா காலப்போக்குல இதனுடைய உண்மைய தெரியாம அவங்க மனம் காயும்படி ஒதுக்கி வைக்கிறது சரியில்லை. நம் முன்னோர்கள் அவங்கள ஒதுக்கி வைக்கல, பாதுகாத்தாங்க, பெண்களை தெய்வமா மதிச்சாங்க.